Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக Hairdye oil எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு இருக்க வேலையில் ஹேர் டை ரெடி பண்ணி அதை போட்டு வெயிட் பண்ணி அதை வாஷ் பண்ணணுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸாக தெரியும். ஆனால் இதை வந்து ஈஸியாக நம்ம போட்டு நம்மளோட வெள்ளை முடியெல்லாம் கருமையாக்கிடலாம். ஆனால் கொஞ்சம் தொடர்ந்து போட்டுட்டு வரணும். இந்த Hairdye oil எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப கம்மி, டைமும் ரொம்ப சேவ் ஆகும். அதனால் நம்ம ஈஸியாக செஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா, ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோன்னா நம்மளுக்கு நரைமுடி பிரச்சனையே இல்லாமல் போயிடும். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் வெந்தயம் 2 ஸ்பூன் எடுத்து போட்டு அதை நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இது அரைச்சாலும் ரொம்ப நல்லா அரைப்படாது, இருந்தாலும் அரைப்படுற அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு இரும்பு கடாயில் ஆயில் விட போகிறோம். இது என்ன ஆயில் அப்படின்னா கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் முடிக்கு ரொம்ப நல்லது. கடுகு முடி வளர்ச்சிக்கும் உதவும். இதில் vitamin E, anti oxidants, omega 3 அப்புறம் ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படிலாம் நிறைய இருக்குது. நம்ம கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால முடி வளர்ச்சியை அது ஊக்குவிக்கும். அதுக்கப்புறமா பொடுகு, தலையில் அரிப்பு அப்படிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வராமல் தடுக்கும். முடி கொட்டுறதை தடுக்கும். அதுக்கப்புறம் மெயினாக இளநரை வராமல் பார்த்துக்கும். இந்த எண்ணெய் இது வந்து ஒரு 200 மில்லி லிட்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் ஒரு ஸ்பூன் வெந்தய பவுடர் நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். வெந்தயமும் முடி வளர்ச்சிக்கு நல்லது. இது கூட ஒரு ஸ்பூன் மருதாணி பவுடர், ஹென்னா பவுடர், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லைன்னா ஆன்லைனில் கிடைக்கும். அதுக்கப்புறம் இது கூட என்ன சேர்க்கலான்னா நெல்லிக்காய் பவுடர், ஆம்லா பவுடர் அப்படின்னு கேட்டால் கிடைக்கும். அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது என்னென்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, இதெல்லாம் வந்து நிறைய வராமல் தடுக்கும், வந்தாலும் அதை மாற்றும். அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா அப்படியே காயட்டும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே காய விடலாம். இந்த எண்ணெய் வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்க மருதாணி பவுடரும் முடியை கருமையாக்கும். அதே சமயம் நெல்லிக்காய் பவுடரும் கருமையாக்கும். அதே மாதிரி பிரிங்கராஜ் அப்படின்னு சொல்லப்படுற வெள்ளை கரிசலாங்கண்ணியும் நம்ம பவுடரும் நம்ம முடியை கருமையாக்கும். ஆக மொத்தம் இதெல்லாம் சேர்ந்து வெந்தயத்தோடு சேர்ந்து இந்த கடுகு எண்ணெயில் காஞ்சி வரும்போது இது நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், முடி நல்ல இந்த எண்ணெயே நல்லா திக்காக கருப்பாக இருக்குது. இது நம்ம கொஞ்சம் ரொம்ப நேரம் வைக்கணும்லாம் அவசியமே கிடையாது. ரொம்ப லோ ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சா போதும். அந்த ஜூஸ்லாம் அதில் இறங்கிறதுக்காக தான். நம்ம வந்து வெறும் பவுடர் தான் போட்டிருக்கோம், அதனால் சீக்கிரமாகவே அது இறங்கிடும். நம்ம அதனால் அப்படியே என்ன பண்ணணும், அப்படியே ஆறுனதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் வச்சிடலாம். நல்லா மூடிட்டு காலையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இல்லைன்னா ஒரு 8-9 மணி நேரம் வச்சுட்டு அப்புறம் எடுத்து பார்த்தோன்னா அந்த பவுடர் எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கி நல்லா எண்ணெய் வந்து நல்லா இருக்கும். நல்ல கருமை நிறத்தோட போடும்போதே நல்லாயிருக்கும். அது கண்டிப்பாக இதை பாருங்கள். இது வந்து வெந்தயம் நல்லா பவுடராக இருந்ததுன்னா நம்ம வந்து வடிகட்டவே வேண்டாம். ஆனால் நம்ம வந்து வெந்தயம் ரொம்ப நைஸாலாம் அரைப்படலை, அதனால் நம்ம ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்களா, பார்க்கும்போதே எப்படி நல்லா கலர் தெரியுது இல்லை? அதனால் இது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை அப்படியே ஒரு வடிகட்டியில் எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த எண்ணெய் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா திக்காக இருக்குது. இந்த பவுடர்லாம் சேர்த்து எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். வெந்தயமும் ஒரு ஸ்பூன் தான், மருதாணியும் ஒரு ஸ்பூன் தான், அதே மாதிரி நெல்லிக்காய் பவுடரும் ஒரு ஸ்பூன் தான், வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடரும் ஒரு ஸ்பூன் தான். எல்லாம் போட்டு நல்லா திக்காக இருக்குது. இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வடிகட்டிட்டோன்னா எல்லாமே ஃபில்டர் ஆகி அந்த நல்லா நைஸான எண்ணெய் மட்டும் கிடைக்கும். அப்படியே பார்த்திங்களா எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு பார்த்தாவே தெரியுது. இப்போ வந்து இது நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். நல்லா வழித்து எடுத்து அதை நல்லா வந்து ஸ்பூனை வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி விட்டுடலாம். நல்லா அமுக்கி எடுத்துடலாம். அந்த ஜூஸ் எல்லாம் எடுத்துடலாம். இதை கூட கீழே போடணும்னு அவசியம் இல்லை. அந்த வெந்தயம்லாம் கூட தலையில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா தலைக்கு குளிச்சிக்கலாம். இப்போ இருக்கிறத வந்து நல்லா கொஞ்சம் லேசாக அந்த ஸ்பூனை வச்சே இது பண்ணி விட்டோம்னா அழகாக எல்லா எண்ணெயும் வந்துடும். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள், எவ்வளோ கருப்பாக இருக்குது. இந்த எண்ணெயை வந்து அப்படியே நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி, கண்ணாடி பாட்டிலையோ இல்லை ஒரு பாட்டிலில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இதை எப்படி போடணும் அப்படின்னா, நைட்டு படுக்கும்போதே நம்ம தலைக்கு நல்லா தடவிட்டு படுத்துக்கலாம். படுத்துட்டு காலையில் எழுந்து எப்பயும் போல் குளிச்சிடலாம். எப்பயும் போல் வந்து ஒரு லைட்டான ஒரு ஷாம்போ இல்லைன்னா ஷேக்காவை போட்டு குளிச்சிடலாம். இதே மாதிரி வாரத்துக்கு இது ஒன்றும் கஷ்டமே இல்லைல்ல, நம்ம ரெடி பண்ணி வச்சிட போகிறோம். வச்சுட்டு படுக்கும்போது அப்படி தடவிட்டு அப்படி இல்லைன்னா ஒரு குளிக்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னால் நல்லா தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணி தேய்ச்சி அப்படி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஷீக்கா போட்டு குளிச்சிட்டோம். இதை தொடர்ந்து பண்ணணும். வாரத்துக்கு 2 தடவை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நரைக்கணும்னு இருக்க முடி கூட நரைக்காது, நரைச்ச முடி கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். ஆனால் நம்ம தொடர்ந்து பண்ணணும். ஒரு தடவை பண்ணிட்டா இது டூப்புன்னு சொல்லக்கூடாது. தொடர்ந்து பண்ணும்போது கண்டிப்பாக அதனோட பலனை முழுமையாக அனுபவிக்கலாம். இந்த Hairdye oil easy தானே ரெடி பண்ணுறதுக்கு, நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்களேன். இந்த ஈஸியான Hairdye oil ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.